அனைவருக்கும் வணக்கம் இது ஒரே ஒரு நம்ம பிள்ளை ஒரு விஷயம் தப்பாக சொல்லிடுச்சு அது செல்லுமணி சாரோட நண்பர் அவரோட தம்பி நான் அனைவருக்கும் வணக்கம் ஒரு நாலஞ்சு பேர்லாம் தூங்கிக்கிட்டேன் எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஓகே இப்போ கேப்டன் பிரபாகரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாரனுக்கும் சிங்கம் பிடிக்கும் என்ன இருக்குது ஒன்றும் இல்லை ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் மொழிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்சிடென்ட் பண்ண சொல்லிடுறேன் இந்த படம் ஆர்கே செல்லுமணி சார் அது ராஜு அந்த ஷோலை படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணுன்னு சொல்லி சாம்பரில் போய் உட்காந்து அடி வாங்கி வெளியே வந்து அதெல்லாம் கதை விட்டுருங்க அவர் செல்லுமணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க அண்ணைய நே செய்கிறாரு எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுனே கேட்டுகிட்டே இருப்பேன் சும்மா இரு சும்மாரினேன்னு சொன்னே இருப்பார் நான் வந்து உதவி இயக்குனராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸ் அப்படின்னா செல்வமணி என்னனால தான் என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கோம்னா அந்த ஃபால்ஸுக்கு போனோம்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறையில் போய் பெட்ஷீட்டை வச்சு ஊற்றி படுத்துட்டேன் அப்புறம் திருப்பிட்டு ஆட்டமானது இங்கேயும் ஓடுறாங்கடான்னு ஓடினேன் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் ஆகாங்கண்ணா அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னாங்க அங்கிட்டு ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன்னாங்க எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுத்து போனேன்னா விளக்கமாக முடிஞ்சு சாத்தி போய்ட்டு அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து ஹஸ்டண்ட் ஆட்டர் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அஸ்டாண்ட் டேரக்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாகி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டேன் இனிமேல் நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார் நீ அங்கே சாப்பிட்டு நல்லா இருக்கு அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டு ரேணி உண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிகாஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமராவுக்கு சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்ட சொல்லி அவன் செஞ்சிப்படி சாப்பிட்டேனா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேலான்னு சொன்னார் கேப்டன்னு அது சொன்னேன் இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நானும் இந்த அமீர்லாம் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்ட்ட அசன்டேட்டரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் எத்த வீடு கேப்டன் சார் வீடு நானா சாரை காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம் நான் டி சங்கரனு கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டன் இருப்பார் ம் ஷூட்டிங்லேயும் நான் போகணும்னே வருஷம் பூரா ஷூட்டிங் போகிறது நீங்கள் உருள எழுத்து அப்படின்னு பாரு ஆச்சு ஆச்சு கழுலில் பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் விட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு கியூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி நான் அஸ்டாண்ட் ஆக்ட்ரு வெளியே போய் ஹே ஓரமாண்டே ஓர்மா ஓரமா ஓரமாண்ட ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போகணும்னு தள்ளி தள்ளி விடுறேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கேயே அவர் வந்து பார்க்குறாரு லேசா இது சார் வேலை சார்டர் அஸ்டண்ட் ஆகின்னா அவரோட உதவியாளர் சொல்கிறாங்க அப்படியா எந்த ஊர் மதுரை பக்கம் தேனி பெரியவளம் அப்படியா எல்லாம் போட்டா எடுத்துனா வா நீ போட்ட எடுக்கலையான்னாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னே என்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும் நினச்சா நீங்கள் மதுரை இருக்கிற அப்படி தான்ட்டு போய் சொன்னீங்க அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது எதோ ஆகுது விஜயகாந்த் சாரை வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதடா பண்ணுறது என்னென்ன பண்ணுறது அடுத்தக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கும் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சார் வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணி யாரும் பேசுகிறாங்க நான் இடையில கலைப்படி தானே சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் லே ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் நாளாக வர மாட்டார் பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் சார் பேசினார் தானே சார் பேசுனாரு என்னை அனுப்பிச்சிட்டாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆஃபி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னு என்னை பார்த்தேன்னு வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வா ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரெக்டர் வந்து கதை சொல்ல வர அவள் போட்டோம் நீ வெளியே கொஞ்ச நான் பேசுகிறேன் ஆ இல்லைங்களா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறா தானு பாலெல்லாம் பேசினாரா நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிறல்ல என்னாரு இல்லை அதுதான் நான் என்ன இதா வீரா நீ இப்படி சொல்கிறா நானே சொன்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும்னே நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள் நான் எப்படி இனி நான் அத்தனை பார்த்து ஒன்று அடிக்கணும் ஆளும் அடிவான் நீ அடியல நான் எப்படி படம் பண்ண விசூதியா இப்படியா விசூதியா வரண்டா போட ஒரு பத்து நாள் கழித்து டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன் அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காரு சார் என்கிட்ட நான் மேனேஜர் போயின்னா நான் வந்துட்டேன் போய் சொல்லுங்கள் டேரக்டர்லாம் வந்துட்டோம் கேமராமேன் ரத்தனை வரலாம் வந்துட்டோம் உள்ளே போங்கன்னு உள்ளே உண்ண சார் யூனிட்டே வந்திருக்குன்னு ஒன்று அவனை போன முடியும் உன்னை ஆறு யூனிட்டை கூட்டு வர சொன்னது என்ன படம் எடுக்கணும்லண்ணே நீங்கள் சூர்யாவெலாம் மீட் பண்ணுற சீன் எடுக்க முடியலை இங்கே கேமரா இருக்குது இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது இங்கே டைரக்டர் இருக்கார் நான் இருக்கேன் நீங்கள் எதுக்கு மே கூட செலவழிச்சுக்கிட்டு இருக்க நீங்கள் நீயே ரத்தினி சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜரை கூட கூப்பிட்டு வா அப்படிங்கிறதால அவர் ஷூட்டிங்கை மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் சூர்யா நான் நானஞ்சது ஒரு மாலையை போடுறேன் எதுக்கு சூர்யா மாலை செலவு இல்லை அப்படிங்கிற மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங்க எவ்வளோ செலவாகும் பாருங்க அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பையும் கூட்டு போகிறேன் அப்பையும் ஒரு பொக்கையை கொடுக்குறேன் இல்லை இந்த வர்றது ட்ரீபர் இவருக்கு ஐநூறுரூவா கூட இதுக்கடா ஏண்டா அப்படி பண்ணுறேன் இவ்வளோ நடந்துருச்சுங்க தம்பி விஜயபிரபாவரோட தம்பி சின்னவர் செம்ம பாண்டியன் அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதோ பேச்சு வார்த்தை யாரோ ஏதோ பொருளை கிளப்பிட்டு ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன சிஞ்சி புளி காசு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அண்ணே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியாக ஓடாண்டாரு நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹில்டனோ மேரிடோ ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் பொண்ணு போகணும் அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ பாருங்க முடி இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடிவெட்டி மண்டையில் உள்டா அவலாம் வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்க வெட்டி அப்படி போயிட்டாக்க காலையில் பஃபில் போய் சாப்பிடாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டுருக்காரு சரி இப்போ எதுக்கு ஏதாட்டும் பேசணும் அப்புறம் பேசிக்கலாம்னு மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை எப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூடியாது மேக்கப் பண்ணி வந்தார் யோந்த ஒருத்தன் போகிறேன் மாதிரியா டவுசரை போட்டு தூடு கிடலாம் மாட்டி அவனை மாதிரியே சிங்கப்பிள்ளைக்கு மேக்கப் போடியாண்டார் அவர் மேக்கப் மேன் பார்த்துட்டு சார் அவர் தான் சார் செஞ்சு அப்படின்னா ஆமே நானும் அவனை கூப்பிங்க இவ்வளோ அவனோட நானும் இப்படி தட்டுக்கிட்டலாம் எடுத்துருவேன் என்னோட காலையில் நாலு வெண்ணி முட்டையா அப்படின்னாரு அவனை அப்படின்னா ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன் இல்லைனா அவங்களுக்கு தொந்தரவு இவ்வாடா இவங்க இன்னமும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணோம்னாரு நாலு நாள் தங்க சுட்டிங்க பதினாறு நாள் கூட அந்த என் கூடயே இருப்பார் அப்படி நடந்து போகும்போது என் சோள்பட்டிலேயே கை வச்சிருப்பார் ஏண்டாச்சிங்க அப்படின்னு பேர் வச்சாங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு இன்னும் கதை இல்லை நீ என்னடா ஆச்சுக்கிற சரி இந்த சீன் எப்படா எடுக்கலாம் அண்ணே நீங்கள் அந்த ரைஸ் மில்லு நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை கொன்றுவேன் என்னை பேச வச்சுக்கிட்டே இருக்கா பேசாமல் இருக்கிறப்பார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் எப்படி மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் பத்து புத்தகம் எழுதுவேன் எங்கள் அண்ணனை பற்றி எங்கள் அண்ணன் கேப்டன் பெறுவார் அந்த கேப்டன் பேர் கொடுத்த எங்கள் அண்ணன் செல்வமணியன் எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அவர் புகழ் என்றைக்கு இருக்கட்டும் சில பேர் எது அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல்ல பூவில் ஒரு பூக்குள்ளே தேன் இருக்கும்பாங்க அந்த பூக்குள்ளே தேன் இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க பூக்குள்ளே ஒரு தேன் இருக்கு அதுக்கு பேர் தேன் இல்லை அது பேர் பூந்தேன் அந்த பூந்தேனை குடிச்சுட்டு போயிட்டால் தேன் இடையில இருக்குது தேனில் அந்த தேனை கொட்டி கக்கி அதை தேனை உருவாக்கும் அதுதான் தேன் இங்கே இருக்குது பூந்தேன் எல்லாருமே பூக்குள்ள தேன் இருக்கு தேன் இருக்குன்னு ஸ்கூலில் ஊற்றி விட்டாங்க அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அது மாதிரி எங்கள் அண்ணனை பற்றி அருமை எங்கள் கேப்டனை பற்றி அருமை மக்களே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அவரை பற்றி புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வியில் அடையலை அவரை தான் வீழ்த்துச்சு எங்கள் அண்ணன் விட்டத எங்கள் அண்ணன் விட்டதை என் தம்பி விஜயபிரபாரன் கொண்டு வருவார் எங்கள் அண்ணா இருக்காங்க அவங்க கொண்டு வருவாங்க நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சினிமாவுக்கு போல் இன்னும் மக்களுக்கு சேர்ந்து நினைக்கிறீங்க விருதுநர் கைவிட்டாலும் நீ உங்களை எதுவுமே கைவிடாது கவலைப்படாமல் இருங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கேப்டன் பபா ஓட போகுங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க எல்லாரும் பார்க்கத்தான் போகிறோம் நம்மளுடைய என்னுடைய இரநூறுவா பாக்கெட்டில் இருக்குது என் குழந்தைகிட்ட இருக்குது என் இருக்க என்னுடைய ஆயிரத்தி இரநூறுவா படம் வர்ற ரிலீஸ் அன்னைக்கு எங்கள் அண்ணன் படத்துக்கு இருக்கும் நன்றி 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 வாழ்த்துக்கள் பெரியோர்களே தாய்மார்களே மேடையில் விட்டிருக்கும் ஜாம்பவான்களே பாசமிகு பத்திரிகை நண்பர்களே இணையதள வளையத்தள தோழர்களே தோழிகளே உங்கள் அனைவருக்கும் இரவு நேர வணக்கம் இந்த விழாவுக்கு வந்தது காரணமே ரெண்டே ரெண்டு விஷயந்தான் ஒன்று இந்த படத்தின் கேப்டன் ஆஃப் த ஷிப் கே செலுவனி சார் என்னுடைய அன்பு சகோதரர் என்னுடைய உடன்பிற சகோதரர் என்னுடைய இருபத்தஞ்சு வருட சினிமா வாழ்வை ஒரு வருடம் அவரோட தான் நான் கழிச்சிருக்கேன் இன்றொன்று ஒரு மனிதனை பற்றி ஒரு மனிதன் பேசுவது ஒரு மனிதனை பற்றி ஒரு மனிதத்தை பற்றி ஒரு மனிதன் பேசும் விழாவை நான் பார்க்குறேன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனிதராக பிறந்து மனித தெய்வமானவர் அது எல்லாருக்குமே தெரியும் நான் இன்னைக்கு கோயம்பேட்டில் வந்து ஒரு ஹோட்டலில் பில்லு செட்டில் பண்ணிட்டு திரும்பி வரும்போது கேப்டன் ஆலயம் அப்படின்னு ஒரு போர்டு பார்த்தேன் அவருடைய ஆஃபீஸில் அந்த போர்டு நான் முன்னாடியெல்லாம் பார்த்ததில்லை ஏ கேப்டன் ஆலயனு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கும் போது சமீபமாக நார்வலிலேருந்து திருநெல்வேலேருந்து மதுரையிலேருந்துலாம் வந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்துட்டு மதிய ஒரு வேலை சாப்பிட்டு அவருடைய உள்ள திருநூறு எடுத்து பூசிக்கிறதா கேள்விப்பட்டேன் எங்கள் சொந்தக்காரங்களே வந்து அதை பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அதை சொன்னாங்க ஸோ ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து கதனை நான் உயர்ந்து மறைந்ததுக்கப்புறம் தெய்வமாக வந்து எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான் அவரை பற்றிய புகழ் பாடுவதை அவருடைய மனிதத்தை நிறைய பேர் பேசுவாங்க அதை அதனை கேட்கணும் நான் வாழ்கிற காலத்திற்குள் அதில் ஒரு பத்து சதவீதம் வாழ்ந்துடணும் அப்படிங்கிறத பங்க்ஷனுக்கு நான் வந்தேன் எனக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பொதுவாக எல்லாருக்கும் பெற்றி தலைவர் எனக்கு ஆர்கே சன்ன அவர் பேசும்போது எப்பயுமே கம்பீரமாக பேசுவார் கம்பீரமாக அப்படியே தொடங்குவார் மைக்கு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை மைக்கு எந்த ரேஷன் நின்னாலும் அந்த கம்பீரம் அப்படியே வந்து ரியாக்ட் பண்ணும் ஆனால் இன்னைக்கு அவர் பேசும்போது நான் தள்ளு தழுக்குது உடம்பு நடுங்குது அவருக்கு அவருக்கு வாய்ஸ் வரல லிங்கசாமி சார் கூட மைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க ரவி வாய்ஸ் வரலன்னா இருக்குல்ல மைக்கு நல்லா தான் இருக்கு அவருடைய நிலைமை தான் வந்து ரொம்ப வைப்ரேஷனாக இருக்குது கிட்டத்தட்ட ஒரு இருவரோடய சங்கங்களுக்காகவே உழைத்து சங்கத்தின் உறுப்பினருடைய நலனுக்காகவே உழைத்து சினிமாவை மறந்தே போயிட்டார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கமலா தட்டில் இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் இந்த டைலருக்கு இவ்வளோ இந்த கைத்தட்டு அந்த வைப்ரேஷன் அவர் கிரியேட் பண்ணி ஒரு கண்ணில் ஒரு கிளிட்டரிங் ஃபார்மில் நான் பார்த்தேன் நீங்கள் நம்ப மாட்டீங்க ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை பண்ணுறோம் நானும் அவரும் அவருடைய ஆஃபீஸில் உட்காந்து எனக்கு எப்போல்லாம் ஷூட்டிங் பிரியோ அப்படின்னா உட்காந்து கதை பண்ணுவோம் அப்போ இந்த செம்மர கணக்கில் பற்றி ஒரு கதை சொல்கிறாரு சார் இது வந்து கேப்டன் அப்புறம் வந்து இந்த படம் நீங்க ஒரு மிகப்பெரிய வேறு இதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் தொடர்ந்து அவர் ஆஃபீஸ் போய் கதையை பண்ணிகிட்டே இருக்கும் பண்ணிட்டே இருக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது முடிஞ்சிச்சு அதுக்குள்ள அவர் வந்து மறுபடியும் சங்கத்து மேல ஒரு ஈர்ப்பு அப்புறம் அவங்களுடைய மனைவி வந்து மந்திரியா இருக்காங்க அங்க போயிட்டு அப்படியே ஒரு பிரேக் ஒழுந்துச்சு கரெக்டா இயர் கழிச்சு புஷ்பான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அது அந்த கதை தான் இதுக்கு நான்தான் சாட்சி என்ன அதிக பிரச்சனை பேச நினைக்காதீங்க நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபோன் பண்ணேன் என்ன சார் எவ்வளோ பேர் ஹிட்டை மிஸ் பண்ண தெரியுமா அப்படின்னு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பெங்களூருக்கு போகிறோம் ஒரு கதை பண்றோம் இந்த கதையாவது பண்ணுவார் நினைக்கிறோம் அதுல ஒரு பிரேக் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழிச்சே ஒரு கதை பண்ணாரு போங்க சார் நீங்க படமே பண்ண மாட்டீங்க நீங்க போய் உட்காந்து நான் யாருக்கும் டிஸ்கஷன் பெருசாக போக மாட்டேன் எச்ஏ சூர்யா சார் தவிர நான் யாருக்குமே டிஸ்கஸ் பண்ண கிடையாது இவர் மறுபடியும் ஒரு ஒரு பெரிய டேட்டரா பாக்குற ஒரு ஆசை அன்பு நம்ம நடிகன் ஆயிட்டோம் அப்படின்னு வாடா அப்படின்னா சரி போறோம் நானும் ரெண்டே பேர் தான் ஹோட்டல் தமிழ்நாடுல ஈசிஆர் போய் ஒரு பத்து நாள் உட்கார்றோம் மூணு சிட்டிங்க உட்காந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி பொலிட்டிக்கல் ஸ்டோரி பண்றோம் இந்த படத்தையே அது பண்ணிடுவாரு அப்படின்னா இந்த எலெக்ஷன் இது பண்ணி ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படி சத்திய வாக்கு பிரமாணம் கொடுக்காது எனக்கு இதையாவது பண்ணிடலாம் சார் சொல்லிட்டு வெறி கொண்டு உழைக்கிறேன் அதாவது என் ஸ்கிரிப்ட்டுக்கு நான் எப்படி உடைப்பினோ அதை விட நாலு மடங்கு உடைக்கிறேன் அப்பவும் அதில் ஒரு பெரிய பிரேக் உள்ளது மறுபடியும் எலெக்ஷன் அங்கே ஆந்திராவில் வருது பிரேக் உள்ளது இப்படியே தொடர்ந்து அவள் படம் பண்றதுக்கு அப்படி இடையூறு இடையூறு அப்படியே வந்துட்டே இருக்கு ஏன் இடையூறு வந்து இப்பதான் எனக்கு புரிஞ்சது இவருடைய படத்தை தமிழ்நாடு ஃபுல்லா பார்க்கணும் உள்ள அத்தனை பொடிசரும் பார்க்கணும் அதனால் இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஹாலிவுட் கலைஞர் சும்மாவா இருந்தாரு நான் உங்களுக்கு படம் பண்ணுறேன் எல்லா புடீசரும் கூப்பிடும் அதுக்கு இந்த கேப்டன் பார் ரிலீஸ் ஆகணும் அந்த ரிலீஸுக்கு கேப்டனின் ஆசீர்வாதம் கிடைக்கணும் அந்த ஆசீர்வாதத்தோட மறுபடியும் ஒரு பெரிய டேரக்டராக இருக்கிற நம்பிக்கைக்கு தான் இத்தனை விஷயம் காலந்தாழுத்திட்டே இருக்குன்னு நினச்சேன் எனக்கு வந்து ஒரு நடிகனாக இருந்தாலும் அவரோட ஒரு கதை பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு ஈகோ இல்லாத முடியாது ஒரு வெற்றி பெற்ற டேரக்டர் போய் டிஸ்கஷன் போகிறது வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு டிஸ்கஷன் போன உண்டும் ஒரு சீரியம் சொல்லி ஓகே பண்ணுறதுக்குள்ளே அவங்க பண்ணுற ரியாக்ஷன் அவங்க கொடுக்குற கவுண்ட்ரு நான் எல்லாம் அந்த படத்திலே பார்த்துட்டேன் இதெல்லாம் அந்த கதையில் அந்த காலத்துலேயே கதை கட்டணமாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் நம்ம ஒரு சின்ன பையனா இருப்போம் நம்ம அவட்ட வந்து அப்படி அடிச்சு பேசினா கதை இதெல்லாம் ஒரு சீனா சார் அப்படி காரி துப்புற மாதிரி பேசினா விட சொல்ற அப்படின்னு முதல்ல திட்டுவார் அந்த அளவுக்கு ஈகோ இல்லாத மனிதர் சார் சொல்றேன் சார் இந்த படத்துக்கு அப்புறமாவது தயவு செய்து நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணனும் அதுல நான் ஒரு வசனகர்த்தாவோ கர்த்தாவோ இல்ல ஒரு திரைக்கை ஆசிரியராவோ இல்ல உங்க தம்பியாவோ பண்ணி கொடுன்னு வேண்டிக்கிறேன் இந்த படத்துல வந்து மன்சூர் அலிகானன் சார் தான் இந்த படத்துல இந்த இருக்கிறதுல ஒரு பேலன்ஸ் வந்து மன்சூர் அலிகானன் சார் தான் நான் ஒரு கேள்வி கேட்டேன் சார் உங்க காலத்திலயும் நான் வந்து ஆகலை சார் நீங்களாம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் எப்படி சார் இந்த சார் வந்து வீரப்பன் கேரக்டர் நீங்க வந்து ஃபீல் கொஞ்சம் கூட கலரும் இல்ல அந்த கம்பீரமும் இல்ல அப்படியே மொழு மொழுன்னு வெண்ண மாதிரி இருக்கு அந்த காலத்தையும் இருப்பார் இப்போ கொஞ்சம் கூட கொஞ்சம் இருக்காது மீசன் வச்சு அப்போ ஒரு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரியா ஒரு ஒரு பட்டர் கேக் மாதிரி இருப்பார் இவர் எப்படி சார் நீங்க வந்து வீரப்பன் கேரக்டர் யோசிச்சீங்க அப்படின்னு நான் கேட்டேன் ஏன்னா அதோடைய உள்ள எனக்கு தெரியும் ஏன்னா வீரப்பன் கேரக்டருக்கு ஃபீல் பண்ண ஒரு நடிகர் இருக்காரு அவர் அதுக்காகவே வாழ்ந்து அவர் தான் நினைக்கும் போது பண்ணி ஒருத்தர் வராது எப்படி வந்தார் சார் கேட்டேன் அதுக்கு அவர் வீரப்பன் மாதிரி வந்தாங்கடா நடிக்கிறதுக்கு ஆனா வீரப்பன மாறியே ஒரு சுத்தி இருந்தா ஏரியாவில் பண்ணேன்டா பேசுவேன்டா பாருங்க நீங்கள் வீரப்பனுடைய உருவமும் வீரப்பனுடைய உடம்பு இருந்தா பத்தாது அந்த தைரியம் அந்த கர்ஷு உள்ள இருக்கணும் அதை நான் பார்த்தேன் மனசூர்ஹான்கிட்ட அதனால தான் வீரப்பனாக்கு அப்படின்னாரு இயக்குனர் நினைச்சா எதையும் ஹோல்டு பண்ண முடியுது மிகப்பெரிய உதாரணமே நீங்களா இவர் தான் வீரப்பன் நம்ப வச்சுதான் பெரிய இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு மன்சூர்ஹானுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்க ஏன்னா ஒரு நடிகன் சாக மாட்டான் அப்படிங்கிறதுக்கு இந்த கேப்டன் வேற மறுபடியும் ஒரு ஷார்ட் அப்படி கட் வர ரத்தம் மூஞ்சு அடிக்கும் ரத்தம் மூஞ்சி அடிக்கும் இப்ப வந்து ஒரு நாலு சொட்டு டிராப் பண்ணுவானுங்க ஆனா ஒருத்தன் கொலை வெறி மிகுந்த ஒருத்தன் வெட்டினா எவ்வளவு ரத்தம் கழுத்துல இருந்து பாயுங்கிறத அவர் க்ளோஸ் ஆக கட் பண்ணும் போது முகத்து வாலி இருக்கிற ரத்தத்தை ஊத்திருப்பாரு அப்படியே அந்த ஷார்ட் நீங்க மறுபடியும் பார்த்தா தெரியும் அப்படியே கொட்டு முகத்துல அவ்வளவு வெறி கொண்டு வெட்டினா வீரப்பன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷார்ட் வச்சிருப்பாரு அவ்வளவு ஒரு அற்புதமான டைரக்டர் அந்த படம் நீங்க பண்ணணும் இருபது வயசா சார் இருபத்தஞ்சு வயசுல அப்படி இருபத்தி எட்டு வயசுல வந்து ஒரு ஹாலிவுட்டுக்கு நிகரான ஒரு படத்தை பண்ணியிருக்காருன்னா அது உண்மையிலேயே இன்றைய இயக்குநர்களுக்கு சவால் ஒரு விஷயம் இன்னைக்கு நம்ம பார்த்து பய வியக்கிற விஷயத்தை இன்னைக்கு பார்த்து நம்ம வந்து வியந்து போகிற இயக்குநர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முத்திரையை சார் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பதிச்சிருக்காங்க அது ராஜராஜன் மாதிரி ஒரு தமிழ் கேமரா ஒன்று வச்சு அது எங்களுடைய அன்பன் மன் நம்முடைய அலாக்கத்தலிகான் சார் வந்து எங்களுடைய இயக்குனர் சங்க எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் அதனால் துணைத் தலைவராக இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு சார் ஏன்னா அது ஒரு டைலாக் வரும் ஏய் நீ முடி வெட்ட இடத்துக்கு போறியா மரம் வெட்ட இடத்துக்கு போகிற அதுவும் சந்தன மடம் எடுத்துக்கிட்டு வெட்ட இடத்துக்கு போகிற அப்படின்னு ஒரு டயலாக்லாம் அந்த ஓவர்லா அப்படியே சிரித்து சார் எனக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமான எழுத்தாட்டல் மிக்கவர் அவர் அவர் என்னை வாழ்த்தினார் தம்பி உங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வளருவீங்க ஆனால் நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு வீழ்ச்சியே வராது கடைசியாக நடிப்பீங்க அப்படின்னாரு நீங்கள் சொன்ன வாக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இருபது வருஷம் வந்தாலும் இன்றைக்கும் ஒரு டிமாண்ட்லாம் நடிகராக இருக்கேன் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி உங்களுடைய அனைவருடைய வாழ்த்துக்களோடும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் இதற்கெல்லாம் மேலா கேப்டனுடைய ஆன்மா இந்த படத்தை வெற்றி அடை செய்து மறுபடியும் என்னுடைய ஆர்கே கே அவர்களை வந்து டைரக்ட் பண்ண எல்லாம் எல்லாமே இரணி வேண்டுகிறேன் நன்றி அன்பு வணக்கம்